இந்தாடி, ஏய் கழுத, மாமனுக்கு சோறு பொங்கி வச்சியா?
சோறு ஒன்று தான் உனக்கு கேடு. குடிகார பயபில்ல, குடிச்சிட்டு வருவேன், நான் உனக்கு சோறு பொங்கி வைக்கணுமா? சோறு போயிரு பேசாம. ஆமா.
ஆய், அதெல்லாம் நீ பேசக்கூடாது. சோத்த போடு.
யோ, விழுந்து விழுந்து தொலைச்சிடாத.
நோ நோ நோ, மாமா எப்பவுமே ஸ்ட்ராங்காக தான் நிற்பேன்.
ஐயோ கடவுளே. யோ, ஏன் இப்படி நின்று தொலைற? கீழே கீழே விழுந்து தொலைஞ்சிடாத, அப்புறம் அதுக்கு சேர்த்து நான் தான் பார்க்கணும்.
மாமா எப்பவுமே ஸ்ட்ராங். பாத்தியா எப்படி நிற்கிறேன்னு?
ஆண்டவனே. ஏயா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? ஆ, குடிச்சா ஒன்றுமே தெரியாதா உனக்கு? ஐயோ, இவன் என்ன இப்படி நிற்கிறியா?
மாமா தியானத்தில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பா, என்னால் முடியலை.
Madam good morning madam.
ஐயோ கொடுமையை, என்னத்த சொல்ல, இப்படி பண்ணுறானே குடிச்சிட்டு வந்து.
Madam good morning madam, good morning, good morning.
பக்கத்தில் வந்து தொலையாத, அந்த பக்கமாக போ, கொமட்டுது.
தாயே, என்னிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் பேண்டு போடுறீங்க?
யோ, என்ன பேசுற நீ?
ஆசீர்வதிக்கிறேன் உன்னை. நீ மென்மேலும் வளர ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஏன் பிறந்தாய் மகளே? கண்ணுக்குட்டி, எனக்கு கொஞ்சம் சோறு கொண்டு வா கண்ணுக்குட்டியே. என் தங்கமே, எனக்கு கிடைச்ச மாதிரி பொண்டாட்டி இந்த உலகத்துல யாருக்காவது கிடைப்பாங்களோ?
சை, திருந்தாது ஜன், எக்கேடோ கெட்டு தொலை.
ஆ, ஆய், ம், ம், ம். ஆ, தலை சுத்துற மாதிரி இருக்கு. ஆ.
சை, என் தலையெழுத்து, இந்த குடிகார பையில கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படியெல்லாம் வாழணும்னு இருக்கு. குடிச்சிட்டு அடிக்கிறவனை கூட சமாளிச்சிடலாம் போல, பேசுறவனை சமாளிக்கவே முடியல.